இன்னைக்கு ஜல்லிக்கட்டுக்காக ஒரு திடல் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து சம்பந்தமே இல்லாம ஜல்லிக்கட்டு நடக்கக்கூடிய மெயினா நடக்கக்கூடிய அலங்காநல்லூர் பஞ்சாயத்துக்கு இல்லாம, பாலமேடு பஞ்சாயத்துக்கு இல்லாம, கீழக்கரை என்கின்ற கிராமத்துல கட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஒரு பக்கம் ஜல்லிக்கட்டு விளையாடக்கூடிய வீரர்கள், ஜல்லிக்கட்டு மாடு வைத்திருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த மைதானத்துக்கு செல்வதற்கு தயாரா இல்லை, அவங்க அங்க போக மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டை தடை செய்வதற்கே காரணமாகிறது திமுக அரசு. திமுகவும் காங்கிரஸ் தான் ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கு காரணமா இருந்தாங்க. எந்த கண்ணைக்கு அதுக்கு மைதானத்திற்கு கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம்னு பேர் வச்சா எப்படிங்க நான் ஏத்துக்க முடியும்? ஜல்லிக்கட்டு தடை செய்வதற்கே காரணமாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும், அதன் பிறகு ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். இன்னைக்கு அந்த மைதானத்திற்கு யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க பேரை வைக்கிறோம் அப்படிங்கிறார். இதை பாரதிய ஜனதா கட்சி வன்மையா கண்டிக்கிறோம். இதை பொதுமக்களும் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த பெயர் கலைஞர் அவர்கள் பேர் தான் வெப்பன்னு சொல்றதை முதல்ல கைவிடணும். எல்லாத்துக்கும் போய் திரும்ப திரும்ப அந்த 3 பேர்த்தினுடைய பெயரை தமிழ்நாட்டில் எங்கிருந்தாலும் போய் வைக்கிறாங்க. அடுத்து இதே மாதிரி போச்சுன்னா ஒரு சட்டமே போட்டுருவாங்க, இனி எந்த குழந்தை பிறந்தாலும் கலைஞர் தான் பேர் வைப்போம், எந்த குழந்தை பிறந்தாலும் அண்ணாதுரைன்னு பேர் வைப்போம் மட்டும்தான் திமுக செய்யலை. இதையும் நாங்கள் மாநில அரசுகிட்ட கேட்கிறோம், இதை கைவிடுங்க. ஜல்லிக்கட்டு மைதானத்திற்கு வருவதற்கு யாரும் தயாரா இல்லை. உடனடியாக அந்த மைதானத்தை எப்படி பயன்படுத்துவதுன்னு வேதாச்சும் ஆக்கப்பூர்வமான யோசனை. இன்னைக்கு குறிப்பாக திமுக வந்த பிறகு போக்குவரத்து கழகத்தை நிர்மூலமாக்கிட்டாங்க. அதுல எதுவுமே இல்லை. Stripped it naked, அதை எல்லாம் எடுத்துட்டாங்க. அதுல எந்த விதமான ரெவென்யூ சோர்ஸ் எடுத்தாச்சு. அவர்களுக்கு மாநில அரசு கொடுக்க வேண்டிய மானியத்தையும் கொடுக்கல. ஃப்ரீ பஸ் டிராவலுக்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய மானியத்தையும் கரெக்ட் டைமுக்கு கொடுக்கல. இதனால் ஒரு பக்கம் போக்குவரத்து கழகத்தினுடைய கடன் சுமை அதிகமாயிட்டு இருக்கு, வட்டி கட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. இருக்கக்கூடிய ரெவென்யூ என்பது கட்டக்கூடிய வட்டிக்கு சரியா போகுது. நேர நேரத்திற்கு சம்பளத்தை உயர்த்த முடியல, ஆட்களை புதுசா ஹையர் பண்ண முடியல. இந்த சூழல்ல இவர்கள் வந்து இந்த ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் உடனடியாக மாநில அரசு தலையிடணும். ஏன்னா ஒரு பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஸ்ட்ரைக்கு ஆதரவுன்னு சொன்னா கூட ஸ்ட்ரைக் நடந்தா என்ன ஆகுன்னு யோசிச்சு பாருங்க. பொங்கலுக்கு எல்லாம் ஊருக்கு போகணும், லட்சக்கணக்கான மக்கள் தமிழகத்தில் எல்லா இடத்திலும், குறிப்பா நகர் பகுதியிலிருந்து கிராமத்தை நோக்கி போவாங்க. இந்த நேரத்தில் காலவரையற்ற ஸ்ட்ரைக் நடந்ததுன்னா அவர்களுக்கு என்ன ஆகும்? எப்படி மக்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு செல்ல முடியும்? ஏற்கனவே ஆம்னி பஸ் ஸ்ட்ரைக்கு நான் பார்த்தோம், அது தீபாவளி சமயத்தில் அது பார்த்தோம். இப்போ ரேட் நார்மலாக இன்க்ரீஸ் ஆகும், அதுவும் பார்ப்போம் நாம். இப்போ அரசு பேருந்துகள் நிறுத்திட்டோம் அப்படின்னா தனியார் பேருந்துகள் மீது சுமை, ஆம்னி பஸ்ஸின் மீது சுமை, அது தேவையில்லாத பல பிரச்சனைகளை உருவாக்கும். ஆனால் மாநில அரசு 8ஆம் தேதி பேச்சுவார்த்தை கூப்பிட்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இந்த பேச்சுவார்த்தையில ஒரு நிலைமை எட்டணும், ஒரு சுமூகமான நிலைமை எட்டணும். குறிப்பா இத்தனை காலி பணியிடங்களை இத்தனை நாட்களுக்குள்ள நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்கின்ற ஒரு உத்தரவாதத்தை மாநில அரசு கொடுக்கணும். அப்புறம் ஆரம்ப கோரிக்கையில நியாயமான கோரிக்கைகள் எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் பரிசீலனை பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், புதிய பென்ஷன் திட்டத்திலிருந்து பழைய பென்ஷன் திட்டம். இதற்கு முன்பு இருந்த நிதியமைச்சர் திரு PTR அவர்களே நிதியமைச்சராக இருந்த பொழுது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், பழைய பென்ஷன் திட்டத்திற்கு செல்ல முடியாது, சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக தான் தேவையில்லாத எதிர்பார்ப்பை அவருடைய தேர்தல் அறிக்கை மூலமாக நியூ பென்ஷன் ஸ்கீமுக்கு ஷிஃப்ட் ஆகும்னு ஒரு தேவையில்லாத எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு. இது எல்லாம் கூட அந்த 8ஆம் தேதி நடக்கக்கூடிய பேச்சுவார்த்தையில சுமூகமான தீர்வேட்டணும்.